வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஏ.கே.கருவேலம்- ராஜாத்தி நினைவு கோப்பைக்கான மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையிலான ஹாக்கி போட்டிகளை இருபது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை திருநெல்வேலி உதவி ஆட்சியர் ல அம்பிகா ஜெயின் இ ஆப்பா அவர்கள் வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று ஹாக்கி பந்தினை அடித்து துவக்கி வைத்தார்கள். வீரர்களுக்கான ஜூனியர் பிரிவு முதல் போட்டியில் பூதத்தான் குடியிருப்பு ஹோப் மெட்ரிக் பள்ளி அணி இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீவலப்பேரி அரசு மேல்நிலைப் பள்ளி அணியை வென்றது. வீராங்கனைகளுக்கான ஜூனியர் பிரிவு போட்டியில் பாளை மேரி ஆடன் பள்ளி இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அம்பை ஏவிஆர் எம்பி பள்ளியை வென்றது. மற்றொரு போட்டியில் பாளை சாராள் தக்கர் பள்ளி நான்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் என்ஜிஓ காலனி புனித ஜோசப் பள்ளியை வென்றது. வீரர்களுக்கான சீனியர் பிரிவு போட்டியில் பாளை ஜான்ஸ் பள்ளி ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீவலப்பேரி அரசு மேல்நிலைப் பள்ளி அணியையும், சூப்பர் சீனியர் பிரிவில் பாளை தூய சவேரியார் பள்ளி அணி மூன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் விக்ரமசிங்கபுரம் பிஎல்டபிள்யூஏ பள்ளியையும் வென்றது. போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை மாவட்ட ஹாக்கி சங்க தலைவர் முனைவர் க சேவியர் ஜோதி சற்குணம் வரவேற்றார். சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் ஜான்சன், மங்கையர்கரசி, ஜெயசீலன், முனைவர் அன்னராஜா, நடராஜன், Josephine Jacinta, Kumaresan, George Ponnaiah, Amala, Vasanthi, Mary Margaret, Revathi, Papurani, Sabakaran, Samuel ஆகியோர் கலந்து கொண்டார்கள். போட்டியின் நடுவர்களாக முருகன், ராஜபிரபாகர், பிரபாகரன், விக்ரம், சபீதா, முனைவர் சதீஷ்குமார் மற்றும் கணேஷ் ராஜா ஆகியோர் பணியாற்றினார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.